இந்த மாதிரி புகைப்படங்களை நம்ம பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருக்கும். இதில் பார்க்குற நம்ம ஒவ்வொரு புள்ளியுமே லட்சம் கோடி கேலக்சிஸ் இருக்கிறது, லட்சம் கோடி நட்சத்திரங்கள் இருக்குது, லட்சம் கோடி பிளானட்ஸ் இருக்குது. அதுலேருந்து வர்ற ஒளி, இந்த ஒளியினால தான், ஒளியோட ஒரு முக்கியமான பண்புனால தான் இவ்வளோ தொலைவில் இருக்க அந்த பிரபஞ்சத்தோடைய அந்த பிரமிப்பு, அந்த பிரம்மாண்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன பண்பு அப்படின்னா, ஒளி, லைட் வந்து வெற்றிடத்தில் பரவும். மற்ற ஒரு சத்தத்துக்கு, நான் இப்போ பேசுகிற சத்தம் இந்த இடத்துல நான் காற்றை ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா இதோட சத்தம் வந்து பரவாது. சத்தம் பரவுறதுக்கு ஊடகம் தேவை, மீடியம் தேவை. ஆனால் இந்த ஒளி, லைட் என்பது ஒரு வெற்றிடத்தில் பரவும். எப்படி வெற்றிடத்தில் பரவுன்றதான் ஒரு சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒளி உருவாகிறதுக்கு பொருள் தேவை, ஊடகம் தேவை. பெரும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம், ஒரு அணுல ஒரு எலக்ட்ரான். இப்போ நம்ம லைட்டு போடுறோம், குண்டு பல்பை போடுறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஆற்றலை கொடுக்குறோம், அதுதான் எனர்ஜி இ. இந்த எனர்ஜி கொடுத்தோன்னா அந்த குண்டு பல்பில் இருக்க ஆட்டம்ல இருந்து என்ன பண்ணுது, ஒரு எலக்ட்ரான் ஏதோ ஒன்று பண்ணி அதுல இருந்து நம்மளுக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்குது, ஒளியை கொடுக்குது. அப்படிதான் அந்த ஒளி வந்து அந்த ஆட்டம், அந்த எலக்ட்ரானை விட்டு, அந்த அணுவை விட்டு வெளியில வருது. இந்த ஒளி உருவான ஒளி உருவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா எதுவுமே தேவை கிடையாது, அணு தேவை கிடையாது, எலக்ட்ரான் தேவை கிடையாது. இந்த ஒளி வந்து வெற்றிடத்துல கூட பரவும். அஃப்கோர்ஸ் ஒளி வந்து தண்ணியில பரவும், ஒளி வந்து கண்ணாடியில பரவும். ஆனா முக்கியமானது நம்ம இப்ப தொலை தூரத்துல இருக்கிற நட்சத்திரங்களையோ கேலக்சிஸையோ நம்ம பார்க்க முடியறது காரணம் இந்த வெற்றிடத்துல இது பரவும். ஏன் அப்படின்னா அந்த ஒளிக்குள்ள இருக்கிறது என்ன இருக்குன்றது. ஒளிக்குள்ள இரண்டு புலம் தான் இருக்கு, ஃபீல்டு தான் இருக்கு. ஒன்னு காந்த புலம், இன்னொன்று வந்து மின்புலம். அதனாலதான் அந்த ஒளியவே நம்ம என்ன சொல்லுவோம்னா மின்காந்த அலை. சரி, எப்படி இந்த மின்காந்த அலை வந்து போகுது அப்படின்னா இந்த மாதிரி மேலே கீழே இப்படியே ஆசிலேட் ஆகிட்டே இந்த மாதிரி அதிர்வுகளோட இப்படியே கடந்து வருது. இப்ப இது வெற்றிடத்துல பரவுறதுக்கு இப்ப எதுதான் இதுல அதிருது? இந்த புலம் வந்து ஏதாவது ஒரு பொருளை தான் அதிரணுமா அப்படின்னா எந்த பொருளுமே தேவை கிடையாது, வெற்றிடத்துல கூட அதிரும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் ஈக்குவேஷன்ஸ், மேக்ஸ்வெல் கண்டுபிடிச்சது. இதை பத்தி டீட்டெயில்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுல முக்கியமான அந்த கடைசி இரண்டு சமன்பாடுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சமன்பாடுகள் தான் என்ன சொல்லுது, இந்த வெற்றிடத்துல எப்படி ஒளி பரவுது அப்படின்றத சொல்லுது. இந்த ரெண்டு சமன்பாடுல மேல இருக்க சமன்பாடுல ரைட் சைடு இருக்கிறது பார்த்து கேபிட்டல் பி, பி வந்து காந்தப்புலம், இடதுபுறம் இருக்கிறது வந்து மின்புலம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னா காந்தப்புலத்துக்கும் மின்புலத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. காந்தப்புலத்தையும் மின்புலத்தையும் பிரிக்கவே முடியாது. முதல்ல நீங்க ஒளி உருவாகும் போது அந்த ஒளியில இருக்க ஏதோ ஒரு புலம், அது காந்தப்புலமா இருக்கும் மின்புலமா இருக்கலாம், பிரிக்க முடியாது. காந்தப்புலம் என்ன பண்ணுது, இந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும், பி வந்து என்ன பண்ணுது, காந்தப்புலம் மாறும்போது அது மின்புலத்தை ஜெனரேட் பண்ணுது. இந்த மின்புலம் என்ன பண்ணுது, அது மாறும்போது காந்தப்புலத்தை ஜெனரேட் பண்ணுது. ஒரு சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி சொல்லுவாரு, காந்தப்புலம் செத்த உடனே அது வந்து ஒரு மின்புலத்தை உருவாக்குது, மின்புலத்தை செத்த உடனே அது போய் காந்தப்புலத்தை உருவாக்குது. ஸோ ரெண்டுமே சாகாம போய்கிட்டே இருக்கு. அப்ப இந்த சமன்பாடுல எந்த ஆட்டமும் தேவை கிடையாது, எந்த ஊடகமும் தேவை கிடையாது, எந்த பொருளும் தேவை கிடையாது. இந்த மாதிரி ஒளி கண்டினியூஸா போய்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு இடத்த மோதாத வரைக்கும் அதுக்கு அழிவே கிடையாது. நன்றி.